சரிங்க ஐயா, இப்போது நான் வரும்போது வீட்டில் பார்த்தேன், குள்ளமாக குள்ளமாக மாடுங்கள்லாம் இருந்துச்சு. என்ன மாடு? எனக்கு தெரிஞ்சு நான் வந்து வீடியோவில் பார்த்து பொங்கனூர் காளை அப்படின்னு சொல்லி சின்ன மாடுங்கள்லாம் ஆந்திரா சைடில் வச்சுன்னு இருக்கிறாங்கன்னு பார்த்தேன். சரி, உங்கள் வீட்டாண்ட வந்தால் நாலு மாடுங்க இருந்துச்சு. அது என்ன ரகம்? அது என்ன மாடு?
நான் வச்சுருக்கிறதுல வந்து ஜமுனாமுத்தூர் குட்டை நாட்டு மாடு.
சரி சரி. ஆ.
நான் நாலு வருஷத்துக்கு முன்னே அந்தியூரில் வந்து பேட்டி கொடுத்துருக்குறேன்.
ஆஹா. சரி
ஜமுனாமுத்தூர் குட்டை நாட்டு மாடுனா தனி ஃபேமஸ். அது இந்த அளவுக்கு எந்த மாடும் வராது, எந்த குட்டை மாடும் வராது.
சரி. ஓகே. ஆ.
நீ என்ன குட்டை மாடை நீ கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா கூட அதோட நிற்க வச்சு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குவாலிட்டி தான் நல்லாயிருக்கும்.
ம். சரி சரி. ம்.
மூஞ்சி நல்லாயிருக்கும், கொம்பு நல்லாயிருக்கும், நல்ல கோபுரம். என்ன அது பேர்? கோபுரம் பேர் என்ன சொல்கிறாங்க?
திமில்.
திமில் நல்லா வரும்.
ம்.
திமில் சின்ன ஜல்லிக்கட்டு மாதிரி இருக்கும்.
ஆமாம். ம். சரி சரி. ஆ.
அந்த கொம்பு
அது பார்த்தேன், ஒரு சிவப்பு கலர் மாடு இருந்துச்சு, அதானே?
சிவப்புக்கு ஒரு பழைய மாடு. அது அது குறைஞ்சி ஒரு எட்டு வருஷமாக இருக்குது என்கிட்ட.
ஆஹா. சரி சரி. சரிங்கய்யா.
இப்போ ஆறு பல்லு தாண்டிடுச்சு.
ஆஹா.
இப்போது அது வந்து ரொம்ப நாளாக வச்சுருக்கிறேன்.
ஓகே.
அது மாதிரி நிறைய நான் முக்கியமான ஆளுங்களுக்கு கொடுத்துருக்குறேன்.
சரிங்கய்யா.
நல்லா பிரதிபலிப்பாக இருக்குது.
ம் ம்.
அதே மாதிரி குட்டை மாடுக்கு தான் இன்னும் அதுக்கு தகுந்த மாதிரி இன்னொன்று பக்கத்தில் வச்சுருக்கிறேன். நாலு வருஷமாக இருக்குது.
சரிங்கய்யா.
இன்னும் ஒரு ரெண்டு வாங்கியிருக்கிறேன். ஒரு காளை ஒன்று, பொட்டை ஒன்று.
சரிங்கய்யா.
எல்லாம் தே ஜமுனாமுத்தூர் குட்டை தான்.
சரி
புங்கனூர் குட்டை ரகம் வேறு, இது ரகம் வேறு.
சரி.
செங்கல்பட்டு குட்டை, புங்கனூர் குட்டை, வெச்சூர் குட்டை, தஞ்சாவூர் குட்டை, எல்லா குட்டையும் வருது.
ம்.
எல்லா குட்டையோட அழகு நம்ம அழகு வராது. நான் பெருமாட்சியில் பெருமை நீங்களே வீடியோவில் பார்த்துக்க.
சரி சரிங்க. இப்போ இது ம குதிரையோட மாடும் நீங்கள் வச்சுன்னு இருக்கிறீங்க. இதுவும் ஒரு ப சரி சரிங்க.
மாடு பரம்பரை தொழில் இது.
ஆஹா.
எங்கள் தாத்தா காலத்தில் எங்கள் அப்பா காலத்தில் அப்படியே இறங்கி வருது.
சரி சரி. உங்கள் பரம்பரையில் நீங்கள் தான் வந்து குதிரை வச்சுன்னு இருக்கிறீங்களா?
எங்கள் பரம்பரையில் நானாக ஐம்பத்தி ரெண்டு வருஷமாக வச்சுருக்கிறேன்.
சரி, ஓகே ஓகே. நல்ல விஷயம். இது தல்பா கட்டின்னு இருக்கிறீங்களே, இதுக்கு காரணம் என்ன?
காரணம் கேட்டால்
ஆ.
தல்பாக்கு என்ன காரணம் கேட்குறீங்க?
இல்லை சொல்கிறேன். என் பேர் வந்து உபேதுல்லான்னு வச்சுருக்கிறீங்க, தல்பா கட்டின்னு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ம், அதுக்கு தான் கேட்டேன்.
ஏன் முஸ்லீம் அந்த தல்பா கட்டக்கூடாதா?
அப்படின்னு ஒன்றும் இல்லை, பட் சும்மா கேட்டேன்.
அது கேட்குற கேள்வி நல்ல கேள்வி தான். எல்லா பாயும் முஸ்லீம்களும் என்ன போய் என்ன அண்ணன் தான் கூப்பிடுறாங்க. உருதுல பேசினா அவங்க தமிழில் பேசுவாங்க.
ஆமாம். ஆ.
நானே தமிழ்நாட்டில் போயிருந்தால் தமிழ் தான் இப்போ பேசுகிறேன். ஏன்பா உருதுல பேசுகிறேன்? நானே கேட்குறதா அந்த கேள்வி இல்லைன்னு இல்லை.
ஆமாம் ஆமாம். ஆ ஆ.
நான் எந்த மொழியும் நான் எதுக்கும் இல்லை, எதற்கும் நான் இதுவும் பேசலை, தவறான முறையில் பேசலை.
ம். கரெக்டு. சரி
இந்த ருமாலுன்றது வந்து நானும் போட்டதில்லை. எங்கள் அப்பா எங்கள் அப்பா போட்டிருந்தார்.
சரி
எங்கள் அப்பா எங்கள் தாத்தாலாம் போட்டிருந்தார்.
சரி.
அதாவது ஒருத்தர் சொல்ல போனால் அப்பா தெரியும், அப்பாவோட அப்பா தெரியும், அப்பாவோட அப்பா தெரியாது.
ம் ம் ம். ஆமாம் ஆமாம், கரெக்ட் தான்.
அதுக்கு மேலே யாருன்னு தெரியாது, யாருன்னே தெரியாது.
யார் தெரியாது. ஆமாம்.
நீ குட்டை எப்படி போட்டுங்க? எந்த நான் எத்த வச்சு கேட்குறது? நான் என்ன பதில் சொல்கிறது?
ம் ம் ம்.
சொல்லலை.
ஆ.
அதாவது இந்த குட்டேன்றது பார்த்தா பதினோரு விதமான ஐட்டம்
ஐட்டம் இருக்குது. ஆமாம், நிறைய நிறைய விஷயம் இருக்குது. அதனால உங்ககிட்ட கேட்டேன் நான்.
இதே ருமால் கை குட்டைன்னு அவங்க ருமாலுன்னுவாங்க.
ம்.
கீழே வச்சுக்கலாம், போத்திக்கலாம், இடுப்பில் கட்டிக்கலாம், தலையில் கட்டிக்கலாம், எப்படினாலும் செஞ்சுக்கலாம்.
போதுங்க. இது ஆமாம். சரி.
அதில் பலவிதமான அர்த்தம் இருக்குது.
ஆம். ஆமாம்.
நீ எங்கன்னா போய் ஒரு பேண்ட்டு கிழிஞ்சிச்சு, பேண்ட்டு இல்லை, ஏதோ ஏதோ ஏற்ற முறைக்குவே.
ம். ஆமாம். ஆம். கரெக்ட். ஆ.
இந்த காலம் எப்படி போகுது அதுக்கு தகுந்த மாதிரி போயிடுறாங்க.
எப்படி போதா?
நம்ம காலம் இப்படி தான் போயிருங்க, கடைசி வரைக்கும் இப்படி தான் போகும்.
சரி சரிங்க.
நான் வந்து இப்போ அதாவது பில்டப் காமிக்கணும், பெரு பெருமாட்சிக்கணும்னு அவசியம் எனக்கு இல்லை.
கரெக்டாக. ம்.
நான் என் வயசில் எப்படி இருந்திருப்பேன், எனக்கு கருத்து என்னாலே இது குட்டை போட்டிருக்கிறேன்.
சரி சரிங்க.
அது தவறாக நினச்சி நான் என்ன பண்ணிட்டோம், நான் தவறு நினைக்கல.
ஏ தவறு அப்படின்னு இல்லை. ம்.
தமிழன் தமிழனாக இருக்கணும், தமிழ் பண்பாடு மனசில் இருக்கணும்.
கரெக்ட். கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
சும்மா வாயில் மட்டும் தமிழ் தமிழ் சொல்லி பிரயோஜனம் இல்லை.
பிரயோஜனம் இல்லை. கரெக்ட்
வாழ்க தமிழ், வளர்க தமிழ். என்றைக்குமே தமிழ்நாட்டில் போகணும், தமிழனாக தமிழமாக தான் வாழணும்.
கரெக்ட்.
நீ எந்த ஜாதி எந்த இனமாயிரி, மொழி தமிழ் நம்மளுக்கு
ம் ம்.
தாய்மொழி தமிழ்.
தமிழ்
நம்ம தமிழை வளர்க்கணும். தமிழ் பரப்பு மரப்புறதுல ரூமால் குட்டை இருந்தே தீரணும்.
தீரணும். சரி.
ஒவ்வொரு தமிழுக்கும் குட்டை இருக்கணும். யார் போடுறாங்க தமிழ்? இப்போ பஞ்சாபி எடுத்துக்கினா எல்லாமே தலப்பா கட்டிருப்பான், தலைவார் கையில் வச்சுருப்பான்.
தல்பா. ஆமாம்.
தமிழ் வச்சுருக்கானா?
இல்லை.
தமிழ் இருக்குன்னா வேணாம். தமிழோட சின்ன என்ன? எந்த தமிழை வச்சுருக்காரா? யாரும் கிடையாது. என்னுடைய மனசுக்கு நான் வச்சுருக்கிறேன். அது நீங்கள் தப்பாக இருந்தாலும் சரி, நல்லா புரியுதாலும் சரி.
சரி, தப்பாக யாரும் நினச்சதில்லை, கேட்டேன். அது உங்ககிட்டேருந்து ஒரு ஆன்சரை பார்த்தேன்.
அப்படி இல்லை, நான் பேண்ட்டு போட்டணும், நான் பிரமாதமாக இருந்தவன் ஒரு நேரத்தில் என் வயசில் எனக்கு கருத்து இருந்துச்சு, இப்படி தான் இருக்கணும்னு நான் இப்படி ஆகிட்டேன்.
ம். சரி சரிங்க. ம்.
எனக்கு வந்து ஆடம்பரம் எனக்கு பிடிக்காது.
ஓகே.
எனக்கு வந்து உண்மையை உழைப்பு பிடிக்கும், உண்மை பேசுகிறவனு பிடிக்கும், நேரம் நடக்கிறவனு பிடிக்கும்.
சரி. கரெக்ட்.
இந்த பிராடுத்தனம் உள்ளே வைக்கிற மா ஒரு உல்டா சீதா பண்ணுறவனை பார்த்து எனக்கு ஆகாது. நான் அவங்க உள்ள சேர மாட்டேன்.
சரிங்க. சரிங்க.
அதான் உண்மையான விஷயமே. என் குடும்பம் பெருசு.
சரி
என் குடும்பம் என்னை விட்டு நான் போயிருக்கிறேன்.
சரிங்க.
வேறு என்ன சொல்லணும்?
சரிங்க ஐயா. இப்போது குதிரை வண்டியெல்லாம் வச்சுன்னு இருந்து இருக்கிறீங்களா? அது நீங்களே செய்கிறீங்களா இல்லை எப்படி?
ஆ, குதிரை வண்டி இருக்குது, தட்டா இருக்குது, ஒரு சாரட் ஒன்று செஞ்சுருக்கிறேன்.
ஆ. இப்போ செஞ்சுன்னு இருக்கிறீங்களா?
ஆமாம், இப்போது இன்னொரு வாரத்தில் ரிலீஸ் ஆகிடும்.
சரிங்கய்யா.
அது அது கல்யாணத்துக்குள்ள ஓட்டுறதுக்கு கல்யாண வாடகைக்கு இதுக்கு முன்னே போயிருந்தேன்.
சரி. ஆஹா. சரி.
நான் ஏர் சவாரி குதிரையில் அழைச்சின்னு போவேன்.
ம் ம்.
இப்போ வந்து வண்டி சரி செஞ்சுருக்கிறேன் நம்முடைய ஆசைக்கு.
சரிங்க. ம்.
நான் ரொம்ப நாள் அந்த கோயிலுக்கு ஏன்னா விழா கேட்டால் கூட நான் குதிரை சும்மா கொடுத்துருவேன்.
சரி சரி. என்னென்ன வண்டி இருக்குங்க?
என்கிட்ட சைக்கிள் சக்கரம் வண்டி இருக்குது, இன்னொன்று அந்த டிவிஎஸ் வீல் போட்டு இன்னொரு வண்டி இருக்குது.
ம். சரி
இப்போது புல்லட் வீல் ரெடி பண்ணி இப்போது மகாராஷ்டிராவில் இருக்கிற செஞ்சு வச்சுக்கிற வண்டி மாதிரி மாடல் செஞ்சுருக்கிறேன்.
சரி.
நாலு சக்கரம் வண்டி.
அதை பார்த்து அதே மாதிரி செஞ்சுன்னு இருக்கிறீங்க.
ஆமாம், அதே மாதிரி செஞ்சுருக்கிறேன். வேலை முடிஞ்சு போச்சு, இன்னும் பெயிண்ட் அடிக்கலை.
சரி. ஓகே ஓகேங்கய்யா.
அது வந்துச்சுன்னா ஃபங்க்ஷனுக்கு ஓட்டுவோம். நம்மளுக்கு அதுதான் நம்ம உண்மையான உழைச்சி சாப்பிடணும் நம்மளுக்கு எண்ணம்.
ஓகே ஓகே. கரெக்ட் கரெக்ட் தான். சரிங்க ஐயா. இப்போ குதிரையிலேருந்து வளர்த்தா என்ன பெனிஃபிட், என்ன என்ன பயன்பாட்டுக்கு குதிரை யூஸ் ஆகுது?
குதிரை வளர்த்தா வண்டி ஓட்டலாம், உக்காந்து போகலாம்.
ம்.
உக்காந்து போகிற சைஸ் இருந்தால் உக்காந்து போகலாம். நடந்து போகிற சின்ன குதிரை இருந்தாக்கா ரேக்கில் வண்டி போட்டு ஓட்டலாம்.
சரி. சரி.
நம்ம நாட்டில் வெளிநா வெளி மாநிலத்தில் வந்து ஏறு ஓட்டுறான், எல்லா வேலையும் செய்யுது குதிரை. நம்ம நாட்டில் அப்படி செய்கிறதில்ல.
சரிதில்ல. ம்.
அது பக்குவமாக வச்சுருக்குறாங்க. குதிரையை வந்து நல்லா வச்சுக்கிட்டு நல்லா இருப்பான்.
சரி.
அது நாசமாக போனால் நாசமாக போயிடுவான்.
சரி.
அது செட்டி வாக்குது.
ஆஹா.
நான் முதல்ல சொல்லிட்டேன், குதிரையை என்ன வர வாங்கிச்சுன்னா என்ன சொல்லி அப்படின்ட்டாங்கன்னா, நீ என்ன மாதிரி வச்சுருக்கிறாங்கன்னு நான் அந்த மாதிரி ஒரு நீ நீ சாபம் கொடுத்தினாக்கா ஏற்றுக்குவேன், நீ ஆசீர்வாதம் பண்ணாலும் நான் ஏற்றுக்குவேன்.
ஆமாம். ம். ஏது? ஆ.
எனக்கு குதிரை வந்து நல்லா வச்சுருக்கிறான், நீ ஆண்டவன் கூட கேட்டினா நான் டைரெக்டாக அது ஏற்றுக்குவான், நல்லா வைப்பான் குதிரைக்காரங்க.
சரி. சரி சரி. ம்.
ஆண்டவனே என்னை இப்படி பண்ணுறான், சித்திரவதை பண்ணுறான், என்ன சோறு போடல தண்ணி போடலனாக்கா அவனை இரு துணியில் அதை குடி கையில் ஆக்கிடுவான் அவன் ஆண்டவன்.
சரி சரி. ம்.
ஏன்னா அதனுடைய வரப்பிரசாதம் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
சரி, ஓகே. ம்.
எல்லா எல்லா புராணத்தை பார்த்தீங்கன்னா குதிரை வந்து இடம் பெற்றிருக்கு.
ம் ம்.
எந்த புராணத்தை பார்த்தா குதிரை இடம் பெற்றிருக்கு.
ஓகே.
அதாவது நம்ம தேவர் முனிவர்னு சொல்கிறாங்க தமிழில், நம்மள சஹாபின்னுவாங்க.
ஆமாம். ஆமாம்.
நபிமார்கள்லாம் போன குதிரை அவங்களுக்கெல்லாம் போன வாய்ப்பு இருக்குது இல்லையா?
ஆமாம். சரி சரி. ம்.
அதனால் அதுக்கு வரம் அதுங்களுக்கு வரம் என்னன்னு கேட்டாக்கா, ஒரு சொன்னவனை ஏற்றுக்கக்கூடிய பிரதிபலிப்பு உண்டு அதுங்களுக்கு.
Okay okay.
அது பலிக்கும்.
பலிகம். இஸ்லாமில் குதிரைக்கு என்ன பேர் இது இருந்துச்சு?
புராக்.
புராக் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ஆமாம்,
ம்.
நம்ம இஸ்லாமில் புராக்குன்னு பேர் அதுக்கு.
சரி.
ஹிந்துவில் வந்து குதிரைன்னு தான் சொல்லுவாங்க, அசுவன்னுவாங்க.
ஆ சோ ம்.
இப்போது குறிப்பாக சொல்ல போனால் இந்துங்களை வந்து அசுவ யாகம் பண்ணி தீரணும்.
ம்.
யார் பண்ணுறாங்களோ பண்ண நமக்கு தெரியாது, அது புராணம் சொல்லுது.
சரி. சரி.
சில விஷயங்கள்லாம் பார்க்குறோம், சில விஷயங்கள் சொல்கிறோம், தெரிஞ்சால் சொல்கிறோம்.
சரிங்க.
இப்போ குதிரை லாடை வாங்கிட்டு போகிறாங்க, குதிரை கோமியத்தை வாங்கிட்டு போகிறாங்க, குதிரை சாணி வாங்கிட்டு போகிறாங்க.
ம். ம்.
அது எதுக்கோ பயன்படுத்துன்றாங்க.
ம்.
நம்ம யார் கேட்டாலும் கொடுத்துருந்தோம்.
சரி சரிங்க.
நம்ம எதுக்கும் ஆசைப்படுறதில்ல.
எப்படி? ஆஹா. அது சும்மாவே கொடுத்துட்றீங்க யார் வந்து கேட்டாலும்?
நான் யார் கேட்டாலும் கொடுத்துருது, அதெல்லாம் ஆசைப்படுறதில்ல. அது விற்று நம்மளுக்கு நான் ஆகிட போகுது.
சரி சரி. ம்.
ஒரு நாளைக்கு குதிரை கம்மியில் கம்மி போட்டால் கூட இரநூறு முந்நூறுபா செலவாகுது.
ம்.
நீ நூறு ஐம்பது கொடுத்தீங்கன்னா ஆகிட போகுது.
கரெக்ட் தான். ஆமாம்.
ஏன்னா வாடகை கூப்பிடுங்கப்பா. ஒரு ஏதாவது குதிரையை வளர்க்கணும்னு ஆர்வம் இருந்துச்சுன்னா ஒரு வாடகையாக கூப்பிடு.
ம். ம். சரி.
நூறுரூவா வாடகைக்கு நூற்றி ஐம்பது ரூபா கொடு, பரவாயில்ல, அப்படி ஒன்று வாங்கிக்கிறேன்.
ஆ. சரி.
அதுக்காக வந்து இத்து விற்றா சாப்பிடணும், அத்து வச்சு சாப்பிடணும் நம்மளுக்கு வேணாம்.
சரி சரிங்க.
அது ரொம்ப தப்பு.
ஓகே.
அதுதான் உண்மையான விஷயம்.
சரி, ஓகேங்க.
நான் நிறைய ஃபங்க்ஷனுக்கு போயிருக்கிறேன்.
சரி.
நல்லா நம்மளுக்கு வரவேற்பு உண்டு. நான் தர்காங்களுக்கு போட்டுக்கிறேன், கோயில்களுக்கு போட்டுக்கிறேன்.
ஓகே. ஓகே. ம்.
நான் கோயில்களுக்கு தர்காக்கெல்லாம் காசு வாங்குறதில்ல.
சரிங்க.
போய் வர லேபருக்கு மட்டும் கூலி கொடுத்துருவேன்.
சரி, ஓகே. ம்.
குதிரைக்கு எங்களுக்கு நான் காசு வாங்க மாட்டோம். நாங்களும் கூட போவோம்.
ஓகே.
இப்போ இங்கே ஒரு பத்து கிலோமீட்டர் பாஞ்சு கிலோமீட்டர் போனால் அதுக்கு வண்டி ஒன்றான வண்டி சத்தத்துக்கு கொடுத்துருவோம்.
சரி. ஆ.
அதுக்குள்ளே நம்ம போட்டுருவோம். நம்மகிட்ட வசதி பத்தலை.
சரி சரி, புரியுது.
அதுவும் இல்லைன்னா எப்படி உங்கள் நிர்வாகம்?
கரெக்ட். ஆமாம். Correct, correct.
அதனால் நீ தர்காவை கூட கோயிலை கூட எடுத்துன்னு போங்க, யூஸ் பண்ணிக்க. எங்கள் வண்டி வாடகை மட்டும் கொடுத்துக்கிட்டு ஆளுக்கு கூழ் வரவங்களுக்கு நூறு ஐம்பது கொடுத்துட்டு விட்டு என் குதிரைக்குன்னு கொடுக்கணும், நீ வாடகை கொண்டாலும் கொடுக்க முடியாது.
சரி, ஓகே. ம், ம், ம்.
நான் அவங்கள்ட்ட வாங்குறதில்ல. கல்யாணம் இது மாதிரி இப்போ காது குத்து விழா இது மாதிரி ஃபங்க்ஷனுங்களுக்கு போனால் நீ கொடுக்குறது சந்தோஷம் நான் வாங்கிக்கிறேன்.
சரி, சரி.
என்னென்னா இப்போ ஒரு பையன் ஜப்பான்லேருந்து வந்தான்.
ம்.
இந்த குதிரை தான் நான் போவேன் காது குத்துறதுக்கு போனாங்க. பையன் பக்கத்து வீட்டுக்காரர் தான்.
சரி. ஆ.
என்னடா இந்த பையனுக்கு இவ்வளோ ஆர்வங்குதே அப்படின்னு.
ம்.
எப்படிப்பா நான் ஒரு குதிரை போய் சின்ன பையனை போய் எப்படிப்பா எடுத்துன்னு போகிறதுன்னா, இல்லை நீ வந்தால் தீருனாங்க. அப்புறம் த ரேக்கலா வண்டி கட்டிக்கின்னு அதில் உட்கார வச்சுட்டு குதிரைக்கு அலங்காரம் பண்ணி எடுத்துன்னு போனோம்.
ம். ம்.
ரொம்ப சந்தோஷம்டா பையன், சின்ன குழந்தை.
சரி. சின்ன குழந்தை. ஆஹா.
ஏன்னா நான் வளரும் சமுதாயத்தில் நான் அந்த காலத்தில் அப்படி தான் இருந்தேன்.
ம், ம்.
குதிரை ஓடி ஓடி பார்த்து நின்றுக்கும் போது ஓடி போய் நின்றுக்குவேன்.
சரி.
அதை வளர்த்து விட்டான் அந்த காலத்தில் யாரோ யாருன்னு எனக்கு தெரியாது, எவனுமே இல்லை இப்போ.
ம். சரி, சரி. ஆ.
இன்றைக்கி நான் என்ன மாதிரி ஆசைப்படும் போது நான் எப்படி அவனுக்கு இல்லைன்றது, நான் எப்படி வலை பேசுறது?
இல்லைண்ணா. சரி. கரெக்ட்.
வேணாம் ஓட்டு ஓட்டம் ஏதோ பிரிப்படி ஏதோ கொடுத்தாங்க, பசங்க வாங்கினாங்க, அது வேறு விஷயம்.
சரி, ஓகே.
அதே மாதிரி ஒரு நாள் என் வாழ்க்கையில் நடந்த சம்பவம் சொல்கிறேன். இந்த வண்டி ஏன் உற்பத்தி ஆச்சுன்னு இப்போ சொல்கிறேன் பாரு.
சொல்லுங்கள்.
நான் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு ரொம்ப திருடு.
ம்.
ஸ்கூல்னால் பயம், வாத்தியார்னா பயம், அலறு.
ம், ம்.
என்ன பண்ணேன், எனக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரம் போயிடுவேன். காலையிலேருந்து ஓடிடுவேன், யார் கைக்கு ஆம்பிட மாட்டேன். என்னை பிடிக்கிறதுக்காக எங்கள் அப்பா ஆள் வச்சுருப்பார். அப்படி போகும்போது என்ன ஆச்சுன்னு கேட்டால், ஒரு நாள் வெயிலில் நடந்து வரேன், சரியாக ஒரு மணி வெயில்.
ம்.
ஒரு மாட்டு வண்டி போயிட்டுருக்குது. அந்த மாட்டு வண்டி போயிருக்கும்போது நடக்க முடியல என்னால், வெயில். ஐயா உட்காந்துக்கிறேன்பான்னு கேட்டேன் போய். யாரா நீ, உட்கார வாடா அப்படின்னா.
ம்.
இல்லையா நடக்க முடியல என்னால், காத்தால நாஷ்டாட பண்ணல,
ம்.
ஊர் சுற்றுன்னு சொல்லலை அவனுக்கு, ஸ்கூலுக்கு திருடு பண்ணுன்னு சொல்லலை, நான் ஊர் நாஷ்டாட பண்ணலை, நடந்து வந்திருக்கிறேன்.
ம். சரி.
நான் போனேன்னா டேய் போடா நண்டு வாடானா என்ன வண்டியில் வர்றேன்.
ம்.
சரின்ட்டு நண்டே வந்தேன். கொஞ்ச நேரம் பார்த்தேன், அவனை பார்த்தனே நண்டு வந்திருந்தா கும்முன்னு வண்டி ஓட்டு போயிருந்தான். டக்குன்னு உக்காந்துட்டேன் பின்னால், ஒத்த மாட்டு வண்டி
ம். சரி.
கொஞ்சம் தூரம் வந்துச்சு.
ம்.
கம்முன்னு பார்த்தான், ஆ உக்காந்துக்கிறானா, கம்முன்னு வண்டி ஓட்டுன்னு போயிருந்தான்.
சரி.
நான் கம்முன்னு இல்லாமல் என்ன பண்ணேன்,
ம்.
சைலண்டாக வேண்டாம் ஒரு பிரச்சனை இல்லை, ஏம்மா கொஞ்சம் ஜோரம் ஓட்டுப்பாண்ணே.
ம், ம். ஆ.
ஜோரம் ஓட்டணுமா, ஏழை கடை உக்காந்தே பெரிய தெப்பு, நான் வானா சொல்லி உட்காந்துட்டு நீ ஜோரா வரை ஓட்டணுமா, ஏழை கடை என்ன.
ம். சரி. ம்.
சரிப்பா எப்படின்னா ஓட்டிப்போ, நீ இறங்கினா தான் வண்டி ஓட்டுவேன்.
ம்.
என்னப்பா நான் வாய் தவறி சொல்லிட்டேன், எப்படா வண்டி ஓட்டு அப்படின்னு.
ம்.
அதெல்லாம் முடியாது, இறங்கினா தான் ஓட்டுவேன்.
ம்.
சரி என்ன பண்ணேன், எனக்கு இறங்கிட்டேன். மெமரியில் ஏறிடுச்சு மண்டைக்கு.
சரி.
சொல்லிட்டாரு இருந்தாலும் பெரிய மனுஷன், நாளைக்கு நம்ம வண்டி ஓடணும்.
ம்.
அப்போ ஏது காசு, யார்கிட்ட கேட்க முடியாது.
சரி.
என்ன ஒரு எட்டு பத்து வயசு இருக்கும்.
ம் ம்.
அப்படி இருக்கும்போது நான் எப்படி யார்கிட்ட போய் என்ன பண்ணுவேன்? ஒரு வண்டிக்காரு, வேறு வண்டிக்கார் டெய்லி எண்ணெய் ஏற்றுருவார்.
சரி.
கா வந்தார் காத்தால விடிகாலம் போகிறது அவர்.
சரி.
அஞ்சு மணிக்கு ஆறு மணிக்கு போவார். நிறுத்துப்பான்னு என்ன பண்ணார், ஒரு வண்டி ஒன்று வேணும் எனக்கு வாங்கி தெரியாது. எங்கள் அப்பாவுடைய கெப்பாசிட்டி பார்த்துட்டு வா வாங்கி கொடுத்துட்றேன், அதுக்கு போய் எனக்கு நடரா போகலான்ட்டு நம்ம வந்துடு, நான் வண்டி ஓட்டு வரேன்ட்டு ஒம்பது மணிக்கெலாம் வந்துட்டார்.
சரி.
சைக்கிள் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் போய்
ம்.
தேடி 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 பார்த்தா ஒரு வண்டி கட்டு மட்டும் இருந்தது.
சரி.
அந்த வண்டிக்கார பட்டக்காரனை கூப்பிட்டு இந்த கட்டுக்கு வண்டி பண்ணி கொடுங்க, இரநூறுபா தரேன்னு கேட்டான் அந்த காலத்தில்.
ம். ஆ.
இரநூறுபாயா? எழுபத்தி நாலில்
எழுபத்தி ஆ.
எழுபத்தி அஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி.
இரநூறுபாயா? ஏம்பா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பண்ணு, அதெல்லாம் முடியாது, போங்க போங்க வேலையே போகணும். நூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு பேசி பத்து ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டோம். சைக்கிள்லேயே போயிட்டு அவரை மெரிச்சின்னு வேறு போனேன்.
சரி. ஆ. ஆஹா.
எப்படி எப்படி ரூபாய் ரெடி பண்ணி கொண்டு கொடுத்து வண்டி தரணுன்ட்டு இன்ன வரைக்கும் அந்த வண்டி என் வீட்டில் இருக்கு.
ம்.
குறைஞ்சபட்சம் ஐம்பது வருஷம்,
சரி.
ஐம்பது வருஷத்துக்கு மேலே ஆகிக்கும். இது வரைக்கும் அந்த வண்டி இருக்குது, தொடர்ந்து இருக்குது.
சரி.
அப்போ எப்படியோ இருந்தேன், எப்படியோ ஆச்சு, எப்படியோ போச்சு. இன்றைக்கி எப்படி ஆயும் இன்றைக்கும் அந்த வண்டி நான் காத்தால எழுந்து அந்த காத்தால அந்த வண்டியை பார்த்தது.
ம். சரி.
தொண்ணூறில் போய் தொண்ணூ எண்பத்தஞ்சில் போய் தொண்ணூறில் வெளியே வந்தேன் நான் ஆம்பூரில்.
சரி.
அந்த வண்டி தான் ஓட்டி நான் குடும்பம் நடத்தினேன்.
சரி.
அப்போ நாலு பசங்க.
ம்.
அப்படியும் கடன் இல்லாத வந்து நான் சந்தோஷமாக இருந்தது அந்த வண்டி ஓட்டி தான்.
சரி. Okay okay.
அப்படி அந்த வண்டி நான் மறக்க முடியாது.
ம் ம்.
அப்படியே குதிரை வந்து பின்னாடியே குதிரை வண்டி, அப்புறம் பக்கம் குதிரை, அப்படியே அந்த ரேக்கலா மாடு, ரெண்டும் தொடர்ந்து வந்துதான் என்கிட்ட.
சரி சரி. ம் ம். சரி. ஆஹா. ஓகே ஓகேங்க.
இப்போ வேறு என்ன கேட்குறீங்க?
அவ்வளோதாங்க ஐயா. நெக்ஸ்ட்டு வந்து பார்க்கலாம். அடுத்த முறை வந்து கண்டிப்பாக சந்திக்கிறேன். இன்னும் நிறைய விஷயம் உங்ககிட்டேருந்து தெரிஞ்சுக்கணும்.
ஆ ஆ ஆமாம்,
இப்போ கூட டைம் ஆகிட்டு இருக்கு, இருட்டாயின்னு இருக்குது. சரி, காலையில் வரேன் இன்ஷா அல்லாஹ்.
ஆ
நெக்ஸ்ட்டு ஒரு நல்லதாக ஒரு வீடியோ எடுக்கலாம்.
அப்படியே ஆகட்டும்.
ஓகேங்க.
வாழ்க தமிழ்.